Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தியோட இலையை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதில் வந்து 2 பொருள் மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோங்க. செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள கெரட்டின் வந்து நமக்கு வந்து முடி வந்து கொட்டாமல் பாதுகாத்து வச்சுக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்தோட அதாவது ஹேர் மயிர், அந்த மயிர் கால்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊட்டம் அளிச்சுட்டு நல்லா உறுதியாக இருக்கிறதுக்கும் செம்பருத்தி இலை நமக்கு ரொம்ப யூஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா செம்பருத்தி வந்து முடி வந்து இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து அப்படியே ரெட்டை ரெட்டையாக இருக்கும், ஒரு ஷைனிங் இல்லாமல் இருக்கும், ஒரு வறண்ட ஒரு கூந்தலாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து என்கரேஜ் பண்ணும் இந்த செம்பருத்தி லீஃப் பார்த்திங்கன்னா. ஸோ நீங்கள் எப்போவுமே செம்பருத்தி இலையை எடுத்து நீங்கள் எந்த ஒரு ஹேர் மாஸ்க் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை ஹேர் டை பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் இல்லை ஆயிலாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய கொத்து கொத்தாக முடி கொட்டிகிட்டு இருந்தால் கூட டக்குன்னு ஸ்டாப் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரூட்டில் வந்து அதாவது அந்த மயிர்கால்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்குற ஒரு இது வந்து செம்பருத்தியோட லீஃப்ஸ்க்கு வந்து நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ஏதோ ஒரு விதத்தில் வந்து செம்பருத்தி இலையாக இருக்கட்டும் இல்லை பூவாக இருக்கட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி கொட்டுற ப்ராப்ளமே இருக்கவே இருக்காது. எப்போவுமே டேண்ட்ரஃப் ப்ராப்ளமோ இல்லை முடி சம்மந்தமான எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு கண்டிப்பாக வராதுங்க. 100% இதை வந்து நான் சொல்வேன். இப்போ வாங்க இந்த ஹேர் டை நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 செம்பருத்தி இலையை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு பூச்சிகள் இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன டம்ளர்னால் ஒரு டம்ளர் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அடிகனமான பாத்திரமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய்னா ரொம்ப நல்லது. இப்போ அதில் வந்து நீங்கள் அப்படியே எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ ஊற்றிட்டு வந்து ஸ்லோ பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்துட்டு ஸ்பீட் பண்ணாமல் நல்லா ஸ்லோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்துங்க. இதில் வந்து நம்ம 2 பொருள் மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து முடி வளர்ச்சிக்கு தேவைப்படுற பொருள் தான் இதுவும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு உங்களுக்கு ரொம்ப வந்து முடி வளர்ச்சிக்கு யூஸாக இருக்கும், கருமையாக வளர வைக்குங்க. அதே சமயத்தில் 1 ஸ்பூன் மட்டும் பிரிங்ராஜ் பவுட்ரு நம்ம எடுத்துக்குவோம். கரிசலாங்கண்ணி பவுட்ரு எடுத்துக்குவோம். வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுட்ரு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதையும் எடுத்து இப்போ இதை நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து வேறு எந்த ஒரு பொருளும் நீங்கள் ஆட் பண்ணணும்னு தேவை கிடையாது. இது அப்படியே வந்து கிளறிக்கோங்க. இதில் நம்ம டீ பவுட்ரோ இல்லை காஃபி பவுட்ரு எதுவுமே நம்ம சேர்க்க கிடையாது. ஏன் அப்படின்னா செம்பருத்தியோட இலையும் அதே சமயத்தில் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு, கரிசலாங்கண்ணி பவுட்ரு உங்களுக்கு நல்லா கருமை நிறம் கொடுக்கும். ஸோ நீங்கள் எதுவும் ஆட் பண்ணணும்னு உங்களுக்கு தேவை கிடையாதுங்க. இதை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறிட்டு இப்போ எடுத்து வச்சு ஆற வச்சுருவோங்க. நல்லா ஆறட்டும். இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சிம்பிள்னு சொல்லலாம். ஆனால் ரிசல்ட் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் 3 பொருள் தான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக அந்த வேலை முடிச்சிடலாம். உங்களுக்கு ஆறின பின்னாடி ஒரு மூடி போட்டு நல்லா வந்து ஏர் போகாமல் மூடி வச்சுருவோங்க. இப்போ நைட்டு கம்பல்சரி நீங்கள் நைட்டு இதை வந்து நீங்கள் செஞ்சு மூடி வச்சுருங்க. மறுநாள் மார்னிங் எடுங்க. ஒரு 12 மணி நேரம் அப்படியே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதோட அந்த கெட்டியாக ஆகும். அதே சமயத்தில் நல்ல கருமை நிறம் உங்களுக்கு நல்ல கருப்பாக கிடைக்கும். கரிசலாங்கண்ணி பவுடர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கருமை நிறம் கொடுக்கும். வந்து உங்களுக்கு ஹேர் டை போட நீங்கள் ரெடி ஆகிக்கலாம். நீங்கள் இதில் எதுவுமே மிக்ஸ் பண்ணவே தேவை கிடையாது. உங்களுடைய தலையை மட்டும் நல்லா க்ளீனாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஹேரில் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் தினம் ஹேர் டை போடுறீங்க, இல்லை வாரத்தில் 4 ஹேர் டை போடுறீங்க, ஆனால் வந்து நாங்கள் எந்த ஹேர் டை தான் போடுறது, எங்களுக்கே குழப்பமாக இருக்குன்னு கேட்குறீங்க. ஏன்னா இவ்வளவு ஹேர் டை இருக்குன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு உங்கள் முடிக்கு எந்த ஹேர் டை சூட் ஆகுமோ நீங்கள் அதை நீங்கள் தான் செலக்ட் பண்ணி போடணும். ஏன்னா சும்மா நான் வந்து 2 ஹேர் டை 3 மட்டும் போட்டால் உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஹேர் டை வந்து அவங்கவுங்க ஹேருக்கு வந்து சூட்டபிள் ஆகும். உங்களுக்கு எந்த ஹேர் டை இப்போ நீங்கள் போட்டு பார்க்கும்போது தெரியும், ஓ இந்த ஹேர் டை நமக்கு சூட் ஆகுது அப்படின்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா எவ்வளவோ பேர் பார்க்குறீங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய சேனலை பார்த்தீங்களா 28,500 பேர் பக்கம் வந்து பார்க்க வந்தாச்சு. வியூவர்ஸ் வந்து இதை விட ஜாஸ்தி வேற பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்க எல்லோரும் பார்க்கும்போது யாருக்கு எந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு வந்து சூட் ஆகுதோ நீங்கள் அதுக்கு தாராளமாக சூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்க வேண்டியதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபியூஸ் கிடையவே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் எந்த வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மட்டுமே வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதுங்க. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.